ஹலோ சொந்தங்களே, வணக்கம் வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லா மொழிகளையும் வணக்கம் சொல்லியாச்சு. ஸோ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு உங்களுக்கு வீடியோ பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நாங்கள் வந்து கேரளாவில் இருக்கிற மலம்புழா டேம் தான் போயிருந்தோம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்ருக்காங்க. பெரியவங்களுக்கு 30 ரூபா, சின்னவங்களுக்கு அதாவது 5 வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு வந்து 10 ரூபா டிக்கெட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ நான், பாப்பா, ஹஸ்பண்ட் நாங்கள் 3 பேருமே போயிருந்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, தப்பான டைமிங்கில் போயிட்டோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் போனது மத்தியானம் 1 மணிக்கு போய் கரெக்டாக அங்கே ரீச் ஆனோம். ஸோ செம்ம வெயில், அப்படி ஒரு வெயில்னா வெயில், அப்படி ஒரு வெயில். தயவு செய்து போகிறவங்க எல்லாருமே நீங்கள் வீட்டிலேருந்தே ஒரு 2 மணிக்கு, கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புறவங்க ஒரு 2 மணிக்கு கிளம்புனீங்கன்னா ஒரு 3:30 மணிக்கெலாம் போய் ரீச் ஆயிடுவீங்க. போய் ஏதாவது ஜில்லுன்னு சர்பத்தோ இல்லை கூல்ட்ரிங்க்ஸோ ஏதோ ஒன்று குடிச்சிட்டு நீங்கள் உள்ளார ஒரு 4 மணிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நாங்கள் டூ வீலரில் போகும்போது பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு. எங்கள் வீட்டிலேருந்து கரெக்டாக 1.5 மணி நேரம் ஆச்சு. ஸோ நாங்கள் போனோன்னா அடிக்கிற வெயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. நாங்களுமே ஜூஸ் குடிச்சிட்டு உள்ளார போயிட்டோம். போயிட்டு நிறைய பூக்கள் இருந்தது. ஸோ அதை தான் நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். பட் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உள்ளார ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் ஏற்கனவே நாங்கள் போயிருக்கேன். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே அங்கங்கே ஸ்ப்ரே மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும். செடிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், நம்ம மேலேயும் விழுகும். ஸோ இந்த டைம் தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லை, பார்க்கு ஃபுல்லாகவே தண்ணி எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் உள்ளார போகும்போதே தண்ணி பாட்டில் முடிஞ்ச அளவுக்கு குரூப்பாக போகிறீங்கன்னா ஒரு 2-3 பாட்டில் உள்ளார எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஸோ ரொம்ப சேஃப். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு சத்தியமாக முடியாது. ஸோ நாங்கள் வந்து தண்ணி பாட்டில், ட்ரெஸ்ஸு, ஸ்நாக்ஸ் எல்லாமே வாங்கிட்டு தான் உள்ளார போனோம். போனோடனே பாப்பா வந்து சின்ன சின்ன போஸ்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட்டர்ஃப்ளைக்கு முன்னாடி நின்று அவங்கள ஒரு 4-5 பிக்கை எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே பொறுமையாக தான் போய் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உள்ளார ஒரு கடை ஒன்று இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணால் தண்ணி பாட்டில் வாங்கிக்கலாம். பட் வீட்டிலேருந்தே கொண்டுட்டு போனால் செலவு மிச்சம்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அந்த அடிக்கிற வெயில் அதை ஒரி பண்ணிக்கவே இல்லை. அவள் பாட்டுக்கு உட்காந்து ஊஞ்சலாடுறா, சர்க்கிள் விளையாடுறா. ஸோ நல்ல க்ரௌடெல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஈவினிங் டைமில் போனால் சூப்பராக இருக்கும். ஏன்னா நாங்கள் மத்தியான டைமில் போனதுனால காற்று இல்லை, அதுதான் பிரச்சனை. ஸோ மற்றபடியெல்லாம் ஒன்றும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா தான் என்ஜாய் பண்ணோம் நாங்கள் எல்லாருமே. ஸோ இன்னும் நிறைய நிறைய இருக்குது. வீடியோ நீங்களும் பாருங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல். ஸோ இதில் முன்னாடி சாங்ஸ் ஓடிட்டுருக்கு, நான் அதனால தான் வந்து நான் வந்து காப்பிரைட் இஷ்யூ ஆயிரும்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துருந்தேன். ஓகேங்களா?
இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி எடுக்கிறேன்ப்பா. கண்ணு கூட தெரியல, சத்தியமாக செம்ம வெயில்.
இப்போ எங்கே நடந்துட்டுருக்கோம்னா டேம் மேலே நடந்துட்டுருக்குறோம். சரியா? நம்பிக்கை இல்லைன்னா இக்கடை சூடு தெரியுதுங்களா? சுற்றிலும் மலை. அம்மா என் ஃபோனுக்கே விழுந்துற போகுது. நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு ஃபோன். அங்கே தெரியுதுங்களா? ஒரு லெட்டர்ஸ் தெரியும் பாருங்க, நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க. MWL அப்படின்ட்டு இருக்கு. தெரில, இவ்வளோதான். இங்கே பாரு, தண்ணி நல்லா இருக்கு. ஆனால் கீழே உட்காந்துருக்க முடியல நிஜமாலுமே, செம்ம வெயில். காற்றுல மேலே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. பாப்போம் அவங்களும் போகிறாங்களா, நான் அப்படியே வீடியோ எடுக்கிறேன். ரோப்பெல்லாம் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா? சத்தியம் தெரியாமல் கூட இந்த வெயில் நேரத்தில் வரக்கூடாது. ஏன்னா அவ்வளோ கொடூரமாக இருக்கே மூஞ்சு. என்னாலே பார்க்க சைக்கிள் பயமாக இருக்குது. எனக்கே பயமாக தான் இருக்குது. லைட்டாக இல்லை, ஹெவியாகவே பயமாக தான் இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது.
ஏய் அவளை கூப்பிட.
என்ன தங்கம், இங்கே நிற்க பயப்படுறாங்க பார்த்துட்டு. டேம், ஆனால் தண்ணி வரல. கனிமா அங்கேயே நில்லுங்க வரேன். ஆனால் நாங்கள் லாஸ்ட் டைம் வந்திருக்கும்போது சூப்பராக நிறைய பராமரிப்புலாம் இருந்தது. பட் இந்த டைம் எதுவும் இல்லை. பூச்செடிங்க மட்டும்தான் பராமரிப்பில் இருக்குது, தண்ணி எதுவும் இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கே மேலே இருக்கிறோமா, அந்த கடைசி போய் அங்கே இறங்கி அப்புறம் இந்த பாலம் வழியாக வந்து திருப்பி அங்கே ரோப்பெல்லாம் போயிட்டுருக்குல்ல, அதோ அங்கே ஒரு ஷெட்டு தெரியுதுங்களா? அந்த கடைசி மேலே அங்கே மறுபடியும் போகணும். இப்போ நம்ம இங்கே தண்ணி ஊற்றுது. அந்த யானையோட தும்பிக்கையிலேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. அதுதான்.
நாங்கள் ஒரு வழியாக கீழே இறங்கி மறுபடியும் இந்த லாஸ்ட்டு எண்டுக்கு நடந்து வந்து இங்கே வந்து லைனில் நின்று டிக்கெட் எடுத்து பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 71 ரூபா, அதாவது 71 ருபீஸ் வந்து பெரியவங்களுக்கு ஒரு ஆளுக்கு. ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் போட்டிருந்தாங்க, 50 ரூபா சம்திங் தான் போட்டிருந்தாங்க. பட் எங்கள் பாப்பாவுக்கு வாங்கலை, 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு வாங்கலை. பட் எங்கள் பாப்பாவுக்கு 7 வயசாக பார்க்க குட்டியாக இருக்கிறதுனால வந்து அவளுக்கு டிக்கெட் எடுக்கலை. பட் இதில் இன்னொரு ஃபெசிலிட்டி இருக்குது, என்ன தெரியுங்களா? ஸோ நம்ம 2 பேர்த்துக்கு 240 வாங்குறாங்க, ஒரு ஆளுக்கு 120 120ன்ற ஸ்பேஸில் வாங்குறாங்க. அது என்னென்னா குயிக்காக நம்ம போனோடனே லைனில் நிற்காம சடனாக நம்ம வந்து உள்ளார நமக்கு அனுப்பிடுறாங்க. இல்லைன்னா அந்த 71 ரூபா டிக்கெட் அப்படின்னா நம்ம லைனில் நிற்கணும். கிட்டத்தட்ட நாங்கள் போகும்போதே பார்த்திங்கன்னா 3 லைன் நின்றுச்சு. எப்படி மேக்ஸிமம் போயிட்டு வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆகுது. ஸோ நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் வெயிட் பண்ணியிருந்திருக்க வேண்டியது வரும். ஸோ அதனால் நாங்கள் எப்படியோ 120 ரூபா கொடுத்து நாங்கள் வந்து சீக்கிரமாக முன்னாடி போயிட்டோம். வெயிட் பண்ண முடியல, ஏன்னா இப்போ சாப்பிடல மதியம். அதனால் நாங்கள் வந்து சீக்கிரமாக நாங்கள் வந்து ரோப்பில் உட்காந்துட்டோம். உட்காந்துட்டு நான் போகும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஏன் அப்படின்னா 2 பேர் உட்கார அளவுக்கு தான் அங்கே இடம் இருக்குது அந்த சேரில். ஸோ நான் பாப்பா வந்து அவங்க மடியில் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ரோப் எனக்கு ஃபஸ்ட்டு ஏறும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் இது போகிறது. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் நர்வ்ஸாகவும் ரொம்ப ரொம்ப ஒரு பதட்டமாக இருந்தது. பட் கொஞ்சம் தூரம் மூவ் ஆனோடனே ஓகே, நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா காற்று அடிச்சிச்சு. ஸோ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருந்தது, எனக்கு நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா ஆப்போசிட்லாம் வந்துட்டு இங்கேருந்து போக 10 மினிட்ஸ், திருப்பி அங்கேருந்து ரிட்டன் வரதுக்கு 10 மினிட்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை பயமுறுத்திட்டார், இல்லை இங்கேருந்து போகிறதுக்கு மட்டும்தான், அங்கேருந்து வரதுக்கு நான் மறுபடியும் பைசா கொடுத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் ஆனால் அப்படி இல்லை, போயிட்டு ரிட்டன் வரதுக்கு தான் அந்த 71 ருபீஸ் வாங்குறாங்க. பட் என்ன தண்ணி இருந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய தொட்டி, ஃபிஷ் டேங்க்லாம் போன டைம்லாம் நிறைய இடம்லாம் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே காலியாக இருக்குல்ல, பூச்செடியெல்லாம் கீழே இருக்குதுல்ல, கீழே கீழே சொல்கிறேன் நான். அங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி நிற்கும், உள்ளார மீனெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். அது எப்படி சொல்கிறது, இந்த வாட்டர் ஸ்ப்ரே மாதிரி மேலே ஃபுல்லாக எல்லாம் நடந்து போகிறவங்க மேலே செடிங்கெல்லாம் சூப்பராக ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கும். பட் இந்த டைம் ஏன் அப்படி இல்லைன்னு தெரியல எனக்கு. பட் இருந்தாலும் ஓகே, போனதுக்கு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ I am so happy தான். நான் அப்படியே போக போகவே வீடியோ எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் நீ லைவ் போடலையா அப்படின்னாரு. அச்சச்சோ அதை மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகும்போது நான் வீடியோ எடுத்தேன், ரிட்டன் வரும்போது நான் யூடியூப்பில் லைவ் தான் போட்டிருந்தேன் நான். ஸோ நல்லா இருந்தது நிஜமாலுமே. ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்தது. எனக்கு ஒரு சின்ன பயம் இருந்தது, என்னடா அது இவ்வளோ லாங்கில் போகிறோமே, அதுவும் நடுவில் கீழே பாருங்கள் தண்ணி, வெறும் தரை இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் பயமாக இருந்த. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் என்னை கிண்டல் பண்ணிகிட்டே வந்தார். ஃபோன் தண்ணிக்குள்ளே விழுக போகுது, அங்கே விழுக போகுது, இங்கே விழுக போகுதுன்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தார். நடுவில் எங்கள் பாப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஸோ அப்படியே ஓரளவு நான் போயிட்டேன். நான் போகும்போது ஒரே ஒரு இலையை மட்டும் பறித்தேன். யாரும் நம்ப மாட்டாங்க நம்ம ரோப்பில் போகிறோம் அப்படின்றதுக்காக லைவில் இருக்கும்போது. ஸோ அது என் கைக்கு எட்டின மாதிரி இருந்தது, அதனால தான் பறித்தேன். ஸோ யாரும் கஷ்டப்பட்டு எக்கியெல்லாம் பறித்தோம்னா அப்புறம் அந்த பல்ட்டி அடிச்சிருவோம். ஸோ நாங்கள் கரெக்டாக போய் முடிச்சிட்டோம்.
நாகப்பாம்பு. அடுத்து இது வந்து கண்ணாடி விரியன். ஆமாப்பா, இங்கே படுத்திருக்கான் கண்ணாடி விரியன்.
சாவி அதில் போட்டு பாம்பு வச்சா
இங்கே பாருங்க,
தொலைச்சிடக்கூடாது, எப்படியோ எடுக்கிறேன்னு சொல்லி.
கண்ணாடி விரியன், கட்டு விரியன் பாம்பு. எங்கே காணோம்?
அங்க பாரு,
சட்டிக்கு பின்னாடி படுத்திருக்கான் இவன்.
அவங்க குச்சியா
கட்டு விரியன் பாம்பு, விஷப்பாம்பாமாப்பா. அடுத்து சுருட்டு விரியன் பாம்பு. சுருட்டு விரியன் பாம்புன்றாங்க, காணோம். ஆனால் பாம்பை எங்கேயும் இல்லை, எதுலேயும் இல்லை பாம்பு.
அங்க இருக்கு, அங்க இருக்கு.
இது வந்து சுருட்டை பாம்பு தான் இதுவும் போட்டிருக்காங்க, இதுவும் காணோம்.
உருட்டு.
மஞ்சள் சாரை பாம்பு, விஷம் இல்லை அம்மாப்பா.
நான் அடுத்தது பாம்பு பாரு.
காட்டுப்பாம்பு, காட்டுப்பாம்பு விஷம் இல்லை. அங்கே படுத்திருக்கான் அவன். ஏன் காட்டுக்குள்ள இருக்கிறதுனால காட்டுப்பாம்பாமா? ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன், இல்லை ஒரே பாம்பா பெருசான்னு தெரியல, நல்லா நீளமாக இருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு பாம்பு தான். இது வந்து பச்சை பாம்பு. அப்பா தெரிஞ்சுக்கங்கப்பா, பச்சை பாம்பு நிறைய பேர் கடிச்சிரும் கடிச்சிருன்னு பயப்படுறீங்க. விஷம் இல்லாத பாம்பாம்மா. ஸோ பயப்படாதீங்க யாரும், don't worry. நின்றுட்டு இருக்கேன் பார்த்தீங்களா? இது என்ன தேவி பாம்பா? ஆனால் பாம்பை காணோம். கொம்பேரி நாகம், இது விஷம் இல்லைன்னு போட்டிருக்காங்க. பட் அதான் அங்கே இருக்கிறான் பார்த்தீங்களா, தெரியுதா? அங்கே இருக்கான், செவுத்தோட செவுத்தா ஒட்டிக்கிட்டு இருக்கிறான். ஆற்று வழி பாம்பா அப்படின்னா தண்ணி பாம்பா? தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு அப்புறம் ஏன் தண்ணியில் இல்லாமல் இருக்குது? அதுக்கு தான் பெரிய சட்டி வச்சுருக்காங்களா?
இங்கே காணோம். தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு. இவன் தண்ணிக்குள்ளே தான் இருக்கிறான். அங்கே இருக்கிறான், தண்ணிக்குள்ளே சட்டிக்குள்ளே படுத்திருக்கான். இவனும் அங்கே இருக்கிறான்ப்பா. ஒரு மூணு ஓரளவு முன்னாடி க்ரௌடு தானா.
அம்மா, அங்க பேர் நிறைய கலர் கலர் பாம்பு.
கலர் கலர் பாம்பு. ஆத்தி, என்ன பாம்பு இதெல்லாம்? நல்ல பாம்புங்களா?
ம்.
ஐயோ, இது என்ன அங்கே
இது நல்ல பாம்பு இல்லை, இது கெட்ட பாம்பு.
அங்கே பேர் அங்கே ஒரு பாம்பு. ஐயோ, வெறும் பாம்பா இருக்குது.
வேறு அதை எப்படி தலையிட்டு அந்த வேறு.
இங்கே பாரு. இப்போ வந்து புஷ்ஷுங்கணுமா எப்படி இருக்கும்?
இது வந்து புஸ்தகம் பரவாயில்ல. ஆ.
அந்த அந்த
நல்ல பாம்புப்பா போயிட்டு இருக்குது.
ம், ஆடு கூட்டம் தான் வந்து.
ம், கொத்து கொத்தா படுத்துருக்கிறானுங்க. எத்தனை பேர் படுத்திருக்கானுங்க? 1 2 3 4. இங்கே ஒருத்தன் பொறுமையாக போயிட்டு இருக்கிறான் பாருங்க.
எங்க ஒருத்த பொறுமையா போயிட்டு இருக்கான்.
இந்தா இவன் தான். எத்த தண்டி.
அம்மா, அம்மா, அங்க பெரிய எத்த பெரிய பாம்புடு. அம்மா, அம்மா, எத்த பெரிய பாம்புன்னு போறாங்க.
ம் ம் மஞ்சள் சாரையா? எனக்கு ஒரு டவுட், அப்போ இதுக்கு பசிக்கும்ல சாப்பிட்றதுக்கெல்லாம்? இந்த ஒரு பார்க்கு ஃபுல்லாகவே பாம்பு தான் இருக்கும்.
மேலே ஏறுது பாரு, பிரேமலதா, அங்கே பாரு.
ஐயோ அம்மா, உங்க போரு நீ தானடா ஏறாதுன்னு சொன்ன எருமை மாடே. தெரியல.
எப்படி?
ஓ ஆத்தி.
அங்கே பாரு, அங்கே பாரு.
ம்
அவ்வளோதான். அதுக்கப்புறம் யாரும், அதனால தான் லைட்டு போட்டு வச்சிருக்காங்க. ஏற ட்ரை பண்ணுது.
ம் இங்கே அந்த செடியை சுற்றிட்டு படுத்து கிடக்குறான். எருமை கம்முன்னு ஒரு பயமாக இருக்குது. மலைப்பாம்பு
அம்மா
கீழே அந்த மரத்து கீழே மலைப்பாம்பு படுத்துருக்குது, மேலேயும் ஒன்று படுத்துருக்குது. சண்டே ஸ்பெஷல் மலைப்பாம்புகள்.
மலைப்பாம்பு சூப்பு, மலைப்பாம்போட சூப்பு சூப்பு.
ரெண்டு பேருடைய மூஞ்ச பாருங்க. கனிமா அம்மா பாரு. எங்க நீங்க ஸ்டைலாக போஸ்ட் கொடுத்தா திரும்ப தலை வந்து. ஷோ, இந்த குசும்பு தொல்லையெல்லாம் தாங்கலடா. நீங்க கண்ணாடி போடுறியம்மா? ஆக்சுவலாக யூடியூப் வீடியோ அப்டேட் பண்ணுறது நான். என்ன தான் ஆக்சுவலாக நான் வீடியோ எடுக்கணும். இந்த ரெண்டு பக்கி சம்மந்தமே இல்லாததுங்க, இவங்களே தான் நான் வீடியோ எடுக்கணும்.
யாராச்சும் சாவியை பிடிச்சுக்கோங்க.
பட்டாவாக
சாடி உன் கையை ஒரு ஃபேஸ் கொடு.
வாடா போலாம் நம்ம. அம்மா பார்த்துட்டு வருது, வா நம்ம போகலாம்.
அது என்ன என் ஃப்ரெண்டோட நான் ரொம்ப நேரமாக நின்று பார்க்குறதுக்கு.
அது மீன் திங்கிறதுக்கு, மீன் சின்ன சின்ன மீனுக்கு அதை திங்கிறதுக்கு.
ஐடியோ
அது திடீர்னு திடீர்னு போடுவான்.
பாத்தியா?
கொம்பேரி நாகம்
இங்க பாரு, காட்டு பூனையாமா அது.
அங்கே போயிட்டு இருக்கிறான் பாரு.
இங்க இருக்கு பாரு மலைப்பாம்பு. இங்க
இது வந்து காட்டு பூனை பாம்புன்னு போட்டிருக்காங்க. அதாவது பாரு பாரு, அதாவது இந்த பூனையோட தோற்றம் இருக்குது இதுகிட்ட. அந்த மேலே இப்படி வரி வரியா இருக்கும் பூனை மாதிரி, அந்த மாதிரி இருக்கு.
முன்னுள்ளி பாம்புதான், முன்னுள்ளியான
மலைப்பாம்பு தீ. இதெல்லாம் பார்த்து நைட்டு போய் தூங்க முடியுமா? எத்த தண்டி.
மஞ்சள் சாரை, விஷம் இல்லை. அது வந்து
இங்கே படுத்திருக்கான் மண்ணோடு மண்ணா, ஆனால் தெரியல.
விஷப்பாம்பு கட்டுவரி.
மஞ்சள் சாறை இது ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா அங்கே.
இங்கே இருக்கிறான். பட் இந்த பாம்போட பேர் என்னன்னு தெரியல. அங்கே ஒருத்தன் இருக்கிறான், பேர் தெரியல. கட்டு விரியன், கட்டு விரியன், கண்ணாடி விரியன், பச்சை பாம்பு. சரி நவருங்க, ரெண்டு பேரும் போஸ்ட் கொடுங்க இப்போ. சரி எல்லாமே எடுக்கிறீங்களா? என்ன எடுங்க. எந்த கனிமா அம்மாவை பிடிமா.
இருமா, கண்ணாடி உள்ளார.
இல்லை, கிளம்பி போச்சு.
தம்பி வயசான காலத்தில் எதுக்குப்பா தேவையில்லாத அலப்பறல, வாப்பா போகலாம்.
ஆமாப்பா,
வழுக்க விழுந்துருச்சு. இதில் ஹேர் ஸ்டைல். ஆமாம் இருடா,
இந்தா குடு. நான் குடுமா.
மரத்துக்கு மேல் பார்க்கவும்.
மரத்துக்கு மேல் பார்க்கவுமா? பார்த்துட்டேன்.
எவ்வளவு பெருசு எதுவுமே இல்லைப்பா. அப்ப இது எதுக்குப்பா இத்தா பெரிய கூட்டுல அடைச்சு வச்சிருக்கான்?
இங்கே ஒரு ஆமை, ஆமையும் மலைப்பாம்பு ஒன்றா வச்சுருக்காங்க. முழுகாது
முழுங்காதனால தான் வச்சுருக்குறாங்க.
முழுங்காது. ஆமை ஓட ஓட தான் முழுக முடியாது. ஹே ஆமை தூங்குதா?
உன்னதான்
தாக்குது.
என்னடா இவங்க மேல குனிஞ்சு பாக்குறாங்க.
தெரியுதுங்களா? கொச கொச கொசன்னு படுத்துருக்குது மலைப்பாம்பு. அங்கே ஒன்று இருக்குது, கீழே இருக்குது. இந்த பாருங்க, இங்கே ஒன்று படுத்துருக்குறான்.
Mummy, mummy, I love to you.
அங்கே ஒன்று படுத்திருக்கான்.
Mummy,
தெரியுதுங்களா? மலைப்பாம்புன்னு எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா?
mummy, I love to you, love to you.
Yes, I love you. ஏய் என்ன எடுங்கப்பா.
இருக்குல்ல, அதை அமுத்தணும்.
ம் சரி வா வா வா.
அப்பா அதை எடுப்பா. அம்மா எடு.
இது வந்து வரது வந்து வீட்டு பாம்பு. இங்கே இருக்கு மலைப்பாம்பு. இந்த வீட்டு பாம்பு போட்ட குட்டி இங்கே இருக்கு.
அடிங்க.
அதுக்கு உரு வச்சு இதுக்கு காரணமாக இருந்த அந்த பெரிய பாம்பை நான் இப்போ காட்டுறேன், சரிங்களா?
பெரிய பாம்பு ஏதோ இங்க வீடு எடுத்தது.
சரி.
அவ்வளோ.
தூங்கிட்டு இருக்காங்க. என்ன பாம்பு? ராஜநாகம். இதை பார்க்கும்போது சைனா செட்டப் மாதிரி இருக்குது. அது இங்கே என்ன இருக்கு?
அப்புறம் அங்கே இருக்கு பாரு.
ஐயோ சாமி, ஐயோ. கொய்யாலே ஏத்த தண்டி.
ரெண்டு பாம்பு, ரெண்டு பாம்பு. ஒன்று ஆண், ஒன்று பெண்.
சாமி,
வலி தண்டி.
பாப்பா, அடுத்ததுக்கு போலாம்.
ரெண்டு மலைப்பாம்பு படுத்துருக்குது.
அவ்வளோதான். இனிமேல் வெளியே தான் போகணும். அங்கேருந்து தான் வந்தோம்.
இந்த கூண்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. சின்ன கூண்டு தான், இதுக்குள்ளே வச்சுருக்குறாங்க. ஆனால் அவ்வளோதான், இந்த ரெண்டு பாம்பும் இதுக்குள்ளே தான் இருக்குது. தெரியுதுங்களா? வந்து புஷ்ஷுன்னுச்சுன்னா என்ன ஆகுறது என்ற நிலமை. நின்ன இடத்துலயே 1 2 எல்லாம் வந்துடும். அப்புறம் எனக்கு ஓடி. ஆனால் நீட்டாக வச்சுருக்காங்க, நீட்டாக இருக்கு.
அம்மா, இப்ப போய் பேரட் பார்க்கலாமா? பேரட்.
இங்கே எங்கடா இருக்கு? இல்லைடா, ஸ்னேக் மட்டும்தான்டா இருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு. காசு கொடுத்து பாம்பை பார்க்க வந்திருக்கோம் பாரு.
அம்மா, போட்டோ எடுக்கலாம்.